கண்ணுங்களா மூணு பேர் வந்துட்டு எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக ரெடியாக இருங்கன்னு நம்ம M S Dhoni and C Stephen Fleming வந்துட்டு ஒரு செம்ம ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டாக ஒரு மூணு பேர் விளையாட போகிறாங்க சிஎஸ்கே பிளேயிங் லெவலில். காரணம் என்னென்னா இனிமே வந்துட்டு லேஸில் எடை போட முடியாதுங்க. இனிமேலாம் அசால்ட்டாக தூங்க முடியாது. ஏன்னா தூதுவாரி விட்டாங்க பாயிண்ட் டேபிளில். கேகேஆர் அண்ட் ஆர்ஆர் நச்சு கச்சி சின்ன சின்ன ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அண்ட் ஜிடி ஜிடியை கூட விட்டுருங்களேன், அதை கூட ஈஸியாக பீட் பண்ணிடலாம். ஆனால் யாரையுமே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம நினச்சா பார்த்தோம் எஸ் டிசியெல்லாம் வந்து நம்மளை அடிப்பாங்கன்னு, ஆனால் அசால்ட்டாக அடித்து தூக்கி போட்டாங்க. என்னங்க சொல்கிறது, உள்ளங்கையில் சிஎஸ்கேவோட பிளானை வச்சுருந்தாங்க என்றே சொல்லாங்க. இத்தனைக்கும் மிகப்பெரிய குருவையே சிஷ்யன் வீழ்த்திட்டாரு. சிஷ்யன் இப்படி சிந்திக்கும் போது குரு வேறு லெவலில் தானே சிந்திப்பார், சிந்திச்சிருக்காருங்க. அதுக்கு தான் மூணு பேரை ரெடியாக இருங்கன்னு சொல்லியிருக்காரு. மூணு பேரும் வெறித்தனமாக, அதாவது வேர்வை சிந்த சிந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா சம்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சக் சக்கட்டாக பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் அந்த மூணு பேர் யார், பிளேயிங் லெவலில் யார் மூணு பேர் வராங்க, யார் மூணு பேர் வெளியே போகிறாங்க. அதாவது ஒருத்தவர் மேலே தோனி ரொம்ப ஹோப் வச்சுருக்காருங்க. உன்னை நம்பி தான் இருக்கோம், நீ தான் அந்த சிஎஸ்கேவோட அந்த பவுலிங் ஹோப்பை காப்பாத்தன்னு ஒரு முக்கிய இளம் பிளேயர்கிட்ட சொல்லியிருக்காரு. அண்டு பாயிண்ட் டேபிள் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், ஆர்ஆர் வந்துட்டு முதல் பிளேஸில் இருக்காங்க, and K K R second place, and same time நம்ம மூணாவது பிளேஸில் தள்ளி விட்டாங்கன்னு வைங்களேன். இதுக்கு பின்னாடி வேறு ஜிடி வேறு இருக்காங்க, எல்எஸ்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓகேவா, அந்த மா மாயங்க் யாதவ் வந்த பிறகு சூரியகுமார் தம்பி ஏற்கனவே சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களுக்கு சீமர் ஸ்டிக்கு முக்காகுது. மாயங்க மாயங்க யாதவ்லாம் பவுலிங் போட்டார்னா ஒன் ஒன் ஃபிஃப்டி செவன் அசால்ட்டாக போகிறாருங்க. கொட்டெல்லாம் பழுத்துரும்னு வைங்களேன். நான் மாங்காய் கொட்டையை சொன்னேன். ஓகேவா, சரி ஓகே, இப்போ மேட்ருக்குள்ளே போயிடலாம். வர்ற வெள்ளிக்கிழமை வந்துட்டு எஸ்ஆர் எஸ்ஆர்ஹெச்சோட தோத்துட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் பாயிண்ட் டேபிளை விட்டு நம்ம அந்த நாலாவது பிளேஸ்லேருந்தே வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அதனால் டெஃபினட்டாக வின் பண்ணணும். இதை சூப்பராக புரிஞ்சு நம்ம எம்எஸ் தோனி மூணு பேருக்கு ஹிண்ட் கொடுத்துருக்காருங்க. ஓகே, அந்த மூணு பேர் யார்? சேம் டைம் பார்த்தீங்கன்னா டிசிக்கு எதிராக மோதினாங்க இல்லையா பிளேயிங் லெவன், அந்த பிளேயிங் லெவனை பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன மூன்று மூணு மாற்றங்கள் வந்துட்டு தெளிவாக பண்ணியிருக்காங்கன்னு. Rutu and Rachin Ravindra, Rahane and Elani Manda, summer, அதுக்கப்புறம் தலை தீபக் சிகாரு, தேஷ்பாண்டே, இதுதான் நமக்கு ஒரு கருப்பாடு என்றே சொல்லலாம். அண்டு பத்ரானா முஸ்தபிசூர், அவ அவருக்கு கொஞ்சம் டிக்குமுக்கா இருக்குங்க. பங்களாதேஷ் கிரிக்கெட் வரையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ அங்கே வாடா இங்கே வாடான்னு. அதனால் அவர் விளையாட மாட்டார் என்றும் தகவல் வந்திருக்கு. ஓகே, இப்போ என்ன ஒரு மூணு மாற்றம் பண்ணியிருக்காங்கன்னா, தம்பி இந்த இளநி மண்டையை வந்துட்டு தூக்குறாங்க. தூக்கிட்டு மொயின் அலியை ரெடியாக இருக்க சொல்லியிருக்காருங்க. மொயின் அலி தீவிர பயிற்சியில் இருக்கார், பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேஷ்பாண்டே அந்த கருப்பாடை தூக்கி எறிஞ்சிட்டு இவருக்கு ஷர்துல் தாகூர் நீ டெஃபினட்டாக விளையாட போகிற அப்படின்னு அவருக்கு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அவரும் பயிற்சி ஆட்டத்தில் வெறித்தனமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். கடைசியாக முஸ்தபிசூர், இங்கே தாங்க கிளைமேக்ஸ், பிளேயிங் லெவனோட கிளைமேக்ஸ். ரொம்ப நேரம் ப்ராக்டிஸில் வந்துட்டு முகேஷ் சௌத்ரியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த லென்த்தில் போடு, இந்த மாதிரி பண்ணணும், உன்னை நம்பி தான் இருக்குது. நெட்டில் பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு அந்த எஸ்ஆர்ஹெச் போயிட்டாங்க நம்ம சிஎஸ்கே கேம். அவங்க அதான் அங்கே முகேஷ் சௌத்ரி கிட்ட தான் அதிக நேரம் எம்எஸ் தோனியும் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தீபக் சஹார் வந்துட்டு கால் சுத்த மாதிரி பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஸ்பீடு கிடையாது, ஒரு இன்டென்ட் கிடையாது, ஏனோ தானோன்னு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால நீ தான் இந்த பவுலிங் ஹோப் கொடுக்கணும் அப்படின்னு முகேஷ் சௌத்ரிக்கு ரொம்ப நேரம் அதாவது அவர் அவரோட டிஸ்கஷன் நடந்தது. அதிகமாக தோனியை அவரோட அவரை பவுலிங் போட சொல்லி விளையாண்டுக்கிட்டு இருந்தார், இந்த இந்த லென்த்தில் போடுன்னு. டெஃபினட்டாக அதாவது உன்னை நம்பிதாயா இருக்கும், நீ தாயா காப்பாற்றணும். ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நினைக்கிறேன் அதிக விக்கெட் டேக் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆகிட்டாருன்னு வைங்களேன். இப்போ சரியான நேரத்தில் திறமை இருந்தால் எப்படியாவது வாய்ப்பு கிடைச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அவருக்கு வாய்ப்பு கிடைத்து விட்டது என்றே சொல்லலாம். இந்த மூணு மாற்றம் இருக்குங்க. இந்த மூணு பேர் எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக கேமை மாற்றுவாங்களா, சிஎஸ்கேவுக்கு வெற்றியை தேடி தருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிட சிறுவன் வந்துட்டா ஜோதிட சிறுவன் அபைக்கானந்த் பிரில்லியண்டாக கணிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த ப்ரெடிக்ஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? மறக்காமல் கருத்தை பதிவு பண்ணுங்கள். ஓகேவா?